வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது மதியம் வடித்த சாதத்தில் மீந்துருச்சுன்னா அந்த சாதத்தை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரீயூஸ் பண்ணுறது. இதில் சப்பாத்தி செய்ய போகிறேன் நான். மதியம் வடித்த சாதம் கொஞ்சம் மீந்துருச்சு, இதில் சப்பாத்தி செய்ய போகிறோம். நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு சூப்பராக இருக்கும் சப்பாத்தி. சாதம் எல்லாம் வேணாம்னு சொல்லுவாங்க, டிஃபன் தான் எல்லாருக்கும் வேணும்னுவாங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம இது மாதிரி இந்த சாதம் மீந்துருச்சுன்னா சப்பாத்தி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போது இது இந்த சாதம் வந்து வடித்தது மீந்துருச்சு. இந்த உங்கள் வீ எந்த அளவு இருக்குதோ அந்த சாதத்தை நீங்கள் மிக்சியில் கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், மிக்சியில் சேர்த்துட்டேன். சும்மா ஒரு கொஞ்சம் தண்ணி, ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இந்த சாதத்தை அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இதை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது இந்த சாதம் அரைச்ச பேஸ்ட் இதில் நான் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ கோதுமை மாவு வேணுமோ அந்த மாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் அதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஆயில். இதை நல்லா பிசைஞ்சிட்டு தேவைப்படும் போது தண்ணி சேர்க்கணும். இப்போது இதை நல்லா இந்த இதோட கலவையோட சேர்த்து நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிக்கிட்டு தேவைப்பட்டால் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு, மைதா மாவு, ரவை எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும், கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து கரெக்டாக இருக்கும். இதை நல்லா கோத்து எல்லாமே பிசைஞ்சு உப்பு எண்ணெய் எல்லாம் சேர்த்து இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு ஒரு 2 நிமிஷம் ஊற வைக்கவே வேணாம், நீங்கள் உடனேவே ரெடி பண்ணலாம். நம்ம வந்து குருமாவுக்கு ரெடி பண்ணுறதுக்காக நான் பிசைஞ்சு வச்சுட்டு அது ரெடி பண்ண போகிறேன். பாருங்கள், மாவு எவ்வளோ சூப்பராக தயாராகிடுச்சு. சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சு கொஞ்சமாக கையில் ஆயில் தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி மாவாக பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த அளவு இருந்தால் போதும். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் சாதம் டெய்லி எல்லார் வீட்லையும் மீந்துரும். மீந்துருச்சுனாக்கா நைட்டில் டிஃபன் போது எல்லாரும் எனக்கும் டிஃபனே வேணும்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு சாதம் வேணான்னுவாங்க. அது மாதிரி இருக்கிற பிரச்சனையில் இது மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா ஈஸியாகவும் இருக்கும். சாதத்தை வீணடிக்காமல் நம்ம டிஃபன் செஞ்ச மாதிரி இருக்கும். எல்லாருமே டிஃபன் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இது இருக்கட்டும். அப்படியே கையை மறைச்சின்னு இருக்கிற பாரு. இப்போது பாருங்கள், மாவு நல்லா ஊறி இருக்குது. குருமாவு ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி நமக்கு தேவைப்படுற அளவுக்கு ஷேப்பில் பால் 2-3 செஞ்சு நமக்கு சப்பாத்தி எத்தனை தேவையோ அந்த அளவுக்கு இதை பாருங்கள், இந்த மாவு உருட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு இதை உருண்டைகள் ஒரு 10 உருண்டை வந்திருக்கு ஒரு கப்பு சாதத்துக்கு. இப்போ நம்ம இதை மேல் மாவு தொட்டு எப்பவும் போல் சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவில் டிப் பண்ணிக்கலாம். மாவில் துவைச்சிட்டு எப்பவும் போல் நம்மளுக்கு சப்பாத்தி கட்டையில் போட்டு உருட்டி எடுத்துக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் அதிகமாக தொட்டுக்கோங்க, கரெக்டாக வரும். நல்லா சப்பாத்தி அழகாக ஈஸியாக நல்லா செய்யலாம். பாருங்கள், சப்பாத்தி உருட்டியாச்சு. நல்லா அழகாக சப்பாத்தி நல்லா கனமாக தடிம்னா நம்ம மெலிசாக நமக்கு வேணுன்ற ஷேப்பில் மடித்து போட்டு முக்கோணமாவோ ரவுண்டாவோ தேய்ச்சிக்கலாம். இன்னொன்று கூட நான் தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். உருட்டிட்டு மாவில் நல்லா எப்பவும் நம்ம சப்பாத்தி பூரி உருட்டுற மாதிரி தான் மாவு துவச்சிக்கிட்டு இந்த கல்லில் கொஞ்சம் இப்போது இதையும் உருட்டி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், போட்டாச்சு. இப்போது எப்பயும் சப்பாத்தி சுடுற மாதிரி தான் கொஞ்சம் ஆயில் விட்டு கொஞ்சம் சவந்த உடனே ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துக்கணும். இப்போ இதே மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நம்ம சப்பாத்தி எப்பவும் சுடுற போல எடுத்துக்கலாம். ரொம்ப சாஃப்ட் லேயராக நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அதான் நம்மளுடைய சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், சப்பாத்தி நல்லா எவ்வளோ அழகாக லேயர் லேயராக நல்லா சூப்பராக நம்மளுடைய சாதத்தில் மீந்த சாதத்தில் நம்ம கொஞ்சம் கோதுமை மாவு கலந்து சப்பாத்தி செஞ்சுருக்கிறோம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 2 நாள் ஆனால் கூட சப்பாத்தி வந்து அப்படியே இவ்வளோ சாஃப்ட்டாக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். வீட்டில் மீந்த சாதத்தை தூக்கி போடாமல் இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். சப்பாத்தி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.